ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
Tamilnadu சட்டப்பேரவையில இன்றைக்கு முதலமைச்சர் இருமொழி கொள்கை பற்றி பேசும்போது ஆர் பி உதயகுமார் எதிர்கட்சி துணைத் தலைவர் வாக்குறுதி கொடுத்தாரு, கூட நிற்கிறேன்னு சொன்னாரு. அது எல்லாமே வரவேற்புக்குரியது, நன்றி சொல்றேன். எதிர்கட்சி தலைவர் வந்து இன்றைக்கு டெல்லி போயிருக்கிறாரு, யாரை பார்க்க போறாருங்கிறது தெரியும். அவரை பார்க்கிறவர்கிட்டலையும் இருமொழி கொள்கையினுடைய சிறப்பை அவர் அங்க போய் எடுத்து இயம்பி விட்டு வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க? AIADMK தலைவர் வந்து டெல்லிக்கு போவதை எப்படி பாக்குறீங்க? அது வந்து ஃபார்மலைசேஷன் ஆஃப் BJP அலையன்ஸ் அந்த மாதிரியா, இல்ல அந்த விஐபியை சந்திக்க போறாருங்கிறதே வந்து ஒரு சரியான தகவல் தானா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பொதுவாக அரசியல் தலைவர்கள் வந்து இந்த மாதிரியான சூழ்நிலையில அவங்க டெல்லிக்கு போறாங்கன்னா உண்மையான காரணம் சொல்லப்பட மாட்டாது, ஒரு காரணம் கற்பிக்கப்படும். அங்க போய் ஹெட் குவார்டர்ஸை பார்க்க போயிருக்காரு, ADMK ஹெட் குவார்டர்ஸை பார்க்க போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, இந்த கான்க்ளேவ்ஸ்னு சொல்லி
சார் அது சரியா, ஒருவேளை சரியா இருந்ததுன்னா?
சரியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இப்ப இல்லைன்னு சொல்லி தோணுது. அதான் சொன்னேன், இந்த சூழ்நிலையில் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
இல்ல சார், ADMK ஹெட் குவார்டர்ஸ பார்க்க போயிருக்காரு,
சரிதான், ஹெட் குவார்டர்ஸ் இல்ல, ஹெட் ஆபீஸையே பார்க்க போயிருக்காரு.
ஹெட் ஆபீஸ்.
இப்ப ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். எங்களுக்கு கான்க்ளேவ்னு ஒரு பிரச்சனை இருந்தது. அதாவது கூச்பிகார் மாவட்டத்துல பங்களாதேஷுடைய சொந்தமான சில கான்க்ளேவ்ஸ், ஒரு அரை ஸ்கொயர் கிலோமீட்டர், ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர், இது மாதிரி பத்து பன்னெண்டு இருந்தது. அது பங்களாதேஷ் சொந்தமானது. அதே மாதிரி பங்களாதேஷுக்குள்ள எங்களுக்கு India வுக்கு சொந்தமான கான்க்ளேவ் இருந்தது. அப்ப இதை பரிவர்த்தனை பண்ணிக்கலாம், ரெண்டையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி நடந்த போது அத்வானி வந்து அதுக்கு ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சார். இந்திய பகுதிகளை விட்டு கொடுக்கிறீர்கள், அது ஒரு இது பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லி பேசியிருந்தார். அப்ப அந்த நேரத்துல எங்களுடைய வெல்ஃபேர் மினிஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் வந்து நாங்கள் போட்டிருந்தோம் இதுல டெல்லியில. நான் தான் அதுக்கு இன்சார்ஜா இருந்தேன், டெப்டி செக்ரட்டரி டைரக்டரா இருந்தேன். அப்போ வழக்கமா இதுக்கு வந்து ஸ்டேட்ல இருந்து அந்த கன்சர்ன்டு மினிஸ்டர் வருவாங்க, minister in charge of welfare வருவாங்க. இது ஜோதிபாசுவே வந்தார். ஜோதிபாசு வந்துட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட கிருஷ்ணமூர்த்தி வந்து சீஃப் செக்ரட்டரியா இருந்தார், நம்ம ஊர்க்காரு.
ஆமா
கிருஷ்ணமூர்த்தி வந்து என்கிட்ட வந்து சொன்னாரு, நீ தானே நடத்துற அப்படின்னாரு. ஆமான்னு. இந்த அல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல நடத்த ஆரம்பிச்சிடாதப்பா, ஆந்திர பிரதேஷ் அஸ்ஸாம்ல ஆரம்பிச்சு கடைசியில தான் எங்களை கூப்பிடுவீங்க வெஸ்ட் பெங்கால, அது ஏதாவது பண்ணு, முதல்ல ரிவர்சல் இருக்கணும் இன்னைக்கு அப்படின்னாரு. என்ன விஷயம் சார், முதல்ல சிஎம் எதுக்கு சார் வந்திருக்காரு எதுக்கு அப்படின்னு.
இல்ல இன்னைக்கு மத்தியானம் அத்வானியோட லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு சிஎம் வந்து பேசி இந்த கான்க்ளேவ் விஷயத்துல ரெண்டு பக்கமுமே மாற்ற வேண்டியிருக்குங்கிறனால இதை ஒரு இஷ்யூ பண்ண வேண்டாம் அப்படின்னு பர்சனலா ரிக்வஸ்ட் பண்றதுக்காக வந்திருக்காரு. இதெல்லாம் வெளியில சொல்லிட்டு இருக்க முடியுமா? அதனாலதான் உங்க வெல்ஃபேர் மினிஸ்டர் கான்ஃபரன்ஸுக்கு கொஞ்சம் ஓவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நாங்க வந்திருக்கிற மாதிரி பில்டப் பண்ணியிருக்கோம், நீ அதை வேற ஏதாவது சொல்லிட்டு இருக்காதுன்னாரு. உடனே நான் வந்து இவற்றை செக்ரட்டரி உஷா ஓராட்டம்னு சொன்னேன், மேம் ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து ஏல ஆரம்பிச்சு கடைசியில் டபிள்யூல முடிக்கிறோம். அப்போ அவங்களுக்கு வந்து லாஸ்ட்ல இருக்கவங்களுக்கு ரொம்ப தளர்ச்சி ஏற்படுது, எல்லாரும் ஏறக்குறைய பாதி கேட்டு கேட்காமன்னு, இந்த தடவை நம்ம கடைசியில இருந்து ஆரம்பிக்கலாமே அப்படின்னு. ஸோ இமீடியட்லி அப்ரூவ்ட். உடனே வெஸ்ட் பெங்கால்ல ஆரம்பிச்சு அடுத்து யூபி, இது மாதிரி வரிசையா போய் கடைசியில ஆந்திர பிரதேசம் அஸ்ஸாம்னு சொல்லி அது முடிஞ்சது. எது சொல்ல வரேன்னா, அவர் வந்து அத்வானியோட உள்ள மீட்டிங்கை பத்தி ஏன் சொல்ல விரும்பலைன்னா, அந்த மீட்டிங் வந்து சக்சஸ்ஃபுல்லாகவும் ஆகலாம், ஃபெயிலியராகவும் ஆகலாம். அத்வானி மே not agree. ஆனா அந்த மீட்டிங் போட வேண்டிய தேவை இருந்தது. அதனால அந்த மீட்டிங் வர்றதை பத்தி வெளியில சொல்லாம இந்த மாதிரி எங்க சோசியல் வெல்ஃபேர் மினிஸ்டர் கான்ஃபரன்ஸ்க்கு வர்றாரு அப்படின்னு சொல்லி வெளியில சொல்லிட்டு வந்தாங்க. அதே மாதிரி இவர் வந்து தன்னுடைய பார்ட்டி ஆஃபீஸை பார்க்க போறாரு. நீங்க சொல்லிட்டீங்க ஹெட் குவார்டர்ஸ்ன்னு, நான் சொல்லிட்டேன் ஹெட் ஆஃபீஸ்ன்னு, எல்லாமே சரிதான்.
சரிதான், சரிதான்.
பாவம் லெஃப்ட் டு ஹிம்செல்ஃப் அவருக்கு வந்து BJP யோட வந்து இது வைக்கணும்னு இது கிடையாது, ஆசை கிடையாது EPS.
EPS
அது பெரிய செக்யூலர் டெண்டன்சினால இல்லை, அங்க சேர்ந்தா மைனாரிட்டி ஓட்டு போயிடும், அது அவருக்கு தெரியும்.
இல்ல.
அது தவிர மற்றபடி தன்னுடைய பதவிக்கும் ஆபத்து வரும். annamalai வந்து தனக்கு போட்டியா வந்து நிற்பாரு, அந்த சூழ்நிலை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர். என்லைட்டன்ட் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் அவருக்கு இருக்கிறது. ஆனா இன்னைக்கு வேற வழி இல்லைங்கிற அளவுக்கு நெருக்கங்கள் வந்து இது நெருக்கல்கள் வந்து கூடிக்கிட்டே வருது. அவர் ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியா வருது.
பட் BJP அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கிறாங்கல்ல சார், அதிமுகவுக்குள்ள அனுப்புறதுக்கு அல்லது அதிமுகவை கைப்பற்றுவதற்கு அல்லது அதிமுகவுக்கு உள்ள குழப்பம் விளைவிப்பதற்கு அப்படின்னு வச்சிருக்காங்கல்ல படை.
ஆமா,
அந்த படைய எந்த காலத்திலயும் EPS ஏத்துக்க மாட்டாருன்னா எப்படி கூட்டணிக்குள்ள போவாங்க?
அதாவதுங்க இந்த படை இது எல்லாமே வந்து சரியான சமயத்துல வந்து ஆஹ் கரைஞ்சு போயிடும்.
கரைஞ்சு போயிடும். ஆ சரி.
ஒட்டுமொத்த நோக்கம் நிறைவேறும் அப்படிங்கும்போது இந்த படையெல்லாம் காணாம போயிடும். காணாம போகுமே ஒழிய ஆஹ் இல்லாம போகாது. அது காணாம போகும், இல்லாம போகாது.
இல்ல காணாம போகும்.
ஆ
சரி, காணாம போகிறதும் இல்லாம இல்லாம போறதும் இல்லாம இருப்பதற்கான முயற்சியை எதிர்த்தரப்புல போய் எடுக்க தொடங்குனாங்கன்னா
அது செய்யலாம். அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாம்.
அதுக்கும் என்ன வேணாலும் நடக்கலாம்.
BJP க்கு ஒரே எய்ம் என்னன்னா, அவங்க ADMK வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து வரும்னு எதிர்பார்த்தாங்க. DMK க்கு எதிராக வரல.
வரல,
DMK எதிரான வாக்குகளை வந்து இவங்களால அறுவடை பண்ண முடியல. அதுக்கு விஜய் வந்து இன்னொரு ஆயுதமா இப்ப பயன்படுவார்.
படுவார்.
அதனால இந்த ஃப்ரண்ட்டுக்குள்ள அடை அகாமடேட் பண்ண முடியாதவர்களை விஜய் பக்கம் அனுப்பி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு. அதாவது எம்ஜிஆருக்கு வந்து கருணாநிதியை வந்து தோக்கடிக்கணும் ஒண்ணுதான் எய்ம் வாழ்க்கையில. அவர் மேல செருப்பு தூக்கி போட்டவர் மதுரை முத்து. அந்த மதுரை முத்துவும் தன்னுடைய பார்ட்டியில சேர்த்துக்கிட்டாரு.
சரி.
ஏன்னா ஃபண்டமெண்டல் எய்ம்ல இருந்து அவர் வந்து பேசவே இல்லை. கலைஞர் பதவியில வந்துடக்கூடாது, அதுக்காக வேண்டி கலைஞர் கூட இருந்த யாரை வேணாலும் சேர்த்து, நமக்கு எதிராக இருந்தவங்க எல்லாரையுமே சேர்த்துக்குவோம். இப்ப அவருடைய இது வந்து எம்ஜிஆர் பதவியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டாருங்கிற அறிக்கையை பத்திரிகை கொடுத்தது நெடுஞ்செழியன், அவரை சேர்த்துக்கிட்டாரு, எல்லாரையும் சேர்த்துக்குவார்.
அதுல ஏன்
அதே மாதிரி இவங்க வந்து திமுக பதவியிலிருந்து விழ வேண்டும் என்பதற்காக எந்த ட்ரிக்கும் பண்றதுக்கு BJP தயாரா.
சரி, அப்படி சேர்க்கிற எம்ஜிஆர் சேர்க்கறதுல உள்ள பிரச்சனை வந்து எடப்பாடிக்கு பொருந்தாது இல்ல சார். ஏன்னா எம்ஜிஆருக்கு மதுரை முத்து வந்து த்ரெட் இல்லை.
ஆமா
எம்ஜிஆருடைய இன்ஃபுளுன்ஸ்ல நெடுஞ்செழியனே கூட, நெடுஞ்செழியன் பெரிய தலைவராக இருந்தாலும் கூட எம்ஜிஆருக்கு எம்ஜிஆருக்கு அவர் த்ரெட் இல்லை.
ஆமா.
ஆனா இப்போ வெளியில இருக்கக்கூடியவங்க எல்லாரும் எடப்பாடி பழனிசாமிக்கான த்ரெட்டாகத்தானே இருக்கிறாங்க. அவங்கள உள்ள
கடைசியில அவங்க கடைசியில அவங்க எடப்பாடி பழனிசாமியை சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி உறுதியா நிக்கிற வரைக்கும் இங்க ஒண்ணுமே நடக்காது, இவங்க நினைச்ச அளவுக்கு நடக்காது.
இங்க ஒண்ணுமே நடக்காது.
அதனால அவரை காலி பண்ணணும் தான் பார்ப்பாங்க.
அப்போ அவர்கள் கையில ஆயுதங்களை, புதிய பதவி அப்படின்ற ஆயுதங்களை அவங்களுக்கு எம்எல்ஏன்னு ஒரு இடத்த அல்லது வெற்றி பெற்றால் அவங்களுக்கு ஒரு பவரை மீண்டும் கொடுப்பதற்கான ஒரு வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்வாரா? அதனாலதான் இந்த அரேஞ்ச்மெண்ட்டே வந்து நிற்காது. ஒண்ணு, அந்த தன்னுடைய ஆதரவாளர்களாக AIADMK இருந்து வெளியில வந்தவர்களை BJP கைவிடணும், இல்லைன்னா இந்த கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த இடத்துல சேஞ்ச் வருதா அப்படின்னு கேக்குறேன்.
சேஞ்ச் வருதுன்னு தான் நான் நினைக்கிறேங்க. அதாவது இந்த கூட்டணி வரணும்னு சொல்லிட்டு BJP ரொம்ப உறுதியா இருக்காங்க. அதனால என்ன பண்ணாங்க, ADMK ல வந்து ஓபிஎஸும் சசிகலாவும் தினகரனும் தவிர மற்றவங்க எல்லாம் ஓபி EPS கூட இருக்காங்கன்னு தான் இருந்தது. இன்னைக்கு யார் அவர் கூட இருக்காங்கன்னு அவருக்கே தெரியலையே. ரெண்டு மணியில ஒரு மணி வந்து ரொம்ப க்ளோஸா இவங்க கூட இருக்காங்க, BJP கூட இருக்காங்கன்னு சொல்லி காமிச்சிட்டாரு.
தெரியல.
கல்யாணத்து தன்னுடைய பையன் கல்யாணத்துல காமிச்சிட்டாரு. செங்கோட்டையன் வந்து போர்க்கொடி தூக்கிட்டாரு. இன்னைக்கு இவருக்கு வந்து ஓபிஎஸ்க்கு விரோதமாக அரசியல் செய்த அவருடைய ஜாதியை சேர்ந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள் வந்து தெற்கு தமிழ்நாட்டுல வந்து இவர் பக்கம் நிக்கிறாங்க. ஆனா அதுல சில பேர் சசிகலா கூட வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தையில இருக்காங்கன்னு பேச்சு வருது. அப்ப இவரை கவிழ்க்கிறது வந்து அவ்வளவு கடினம் இல்லைங்கிறது தான் உண்மை.
சரி, அப்போ
ரெட்டை இலை சின்னம், ரெட்டை இலை சின்னத்தை ஃப்ரீஸ் பண்ணிட்டா என்ன ஆகும்?
சோ யாரு யாரு யாரெல்லாம் அந்த மாதிரி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கோ அவங்க கிட்டே சரண்டர் ஆயிடுறது தான் இந்த கூட்டணிக்கு பின்னால இருக்கக்கூடிய தத்துவமா சார்?
ஆமா, அதான் அதான் நான் ஏற்கனவே சொன்னேன். அவருக்கு வந்து செல்ஃப் சர்வைவல்ங்கிறது ரொம்ப முக்கியம். செல்ஃப் சர்வைவலுக்கு இவங்களை விட்டு விலையிருக்கதான் நல்லதுன்னு ஒரு காலத்துல நினைச்சாரு. இன்னைக்கு இவங்க கூட சேர சேரலன்னா நம்மளை வந்து வெள்ளத்துல அமிழ்த்தி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறாரு.
அப்ப அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல BJP யில இருந்து விலகி நிற்பதன் மூலமாக மீண்டும் ஒரு வலிமையான சக்தியாக மாறிடலாம். இப்பவும் வலிமையான சக்தி தான், திமுகவுக்கு நிகராக இருபத்தி நாலு தேர்தலில் வந்து வெற்றி பெறலாம், அப்புறம் அப்படியே இருபத்தி ஆறுலயும் கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சதுல ஒரு அடி விழுந்துடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படி நடக்கல அவங்க நினைச்ச மாதிரி. மைனாரிட்டிஸ் வாக்குகளும் ஷிஃப்ட் ஆகல, திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகளும் ஷிஃப்ட் ஆகல, அதனால அடி விழுந்துருச்சு. அப்ப அந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஒரு தேர்தலுக்கு தானா அப்படிங்கிற கேள்வி வருது.
இவருக்கு தொடர்ந்து தோல்விதான் வந்துகிட்டு இருக்கு.
தொடர்ந்து தோல்விதான் வந்து
EPS வந்து தொடர்ந்து தோல்விகள் தான் வந்துகிட்டு இருக்கு. உள்ளாட்சி தேர்தல் இருந்து துவங்கி தொடர்ந்து தோல்விகள் தோல்விகள் தான் வந்துகிட்டு இருக்கு. கட்சி வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி திமுகவுக்கு அடுத்தபடியாக பெரிய கட்சின்னா அது அதிமுக தான். ஆனா தொண்டர்கள் உற்சாகம் இழந்து போயிருக்காங்க. பல திசையில போற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாத குழப்பத்துல தொண்டர்கள் இருக்காங்க.
இருக்கிறாங்க.
அதனால கட்சி பலமாக இருந்தாலும் கட்சியின் நிலைமை பலமாக இல்லை.
கட்சி பலமாக இருக்கு, கட்சியின் நிலைமை பலமாக இல்லை.
பலமாக இல்லை. நானும் தான் கொஞ்சம் சசி தரூர் மாதிரி பேசி பாக்குறேனே.
பேசி பாக்குறீங்க, அது எப்படி வேண்டுமானாலும் அர்த்தம் எடுத்துக்கிறதுக்கு வசதியாக வா சார்.
ஆமா,
பட் அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்டான முயற்சிகள் இல்லாம எப்படி சார் நம்பிக்கை வரும் அவங்களுக்கு? அவங்களுக்கு எந்த சூழல்லையும் மைனாரிட்டிஸோடைய ஓட்டு கொஞ்சமாவது வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. இப்போ மீண்டும் BJP யோட போய் சேர்ந்தார் என்றால் அதற்கான அந்த நம்பகத்தன்மைக்கான டெஸ்ட்ல அவர் தோத்து போயிடுறாருன்னு ஆகுது. திரும்ப வெளியில ஒரு ஒரு தேர்தல் முடிஞ்சு ரெண்டு தேர்தல் முடிஞ்சு வெளியில வந்து நின்னா அப்போ எப்படி மக்கள் வந்து அவரை நம்பி வருவாங்க?
அதெல்லாம் முக்கியமான கேள்விகள் தான். ஆனா அந்த கேள்விகளெல்லாம் அமிழ்த்து போகக்கூடிய அளவிற்கு, மூழ்கி போடக்கூடிய அளவிற்கு போய் பிரச்சாரங்கள் மேற்கொண்டால், இவங்க இது பூ பூரி ஜெகநாதருடைய கோயில் ட்ரெஷரி சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆஹ் பொய் பிரச்சாரங்கள். ஆமா,
செங்கோட்டையுடைய சாவியை வந்து திருக்கோவிலில் ஒழிச்சு வச்சுட்டாங்கன்னு சொன்னா சொல்லுவாங்க, என்ன வேணாலும் சொல்லுவாங்க.
திருக்கோவிலைக்கு இருக்கக்கூடிய புகழ்ல கூடுதலாக ஒரு புகழா சார் அது செங்கோட்டை சாமியை கையில வச்சிருக்கிற திருக்கோவிலைங்கிறது.
ஆமா, அது ரிவர்ஸ் டைரக்ஷன்ல போயிடும். அப்படியா திருக்கோளை அத்தகைய சாதனை புரிந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி வந்துடும்.
இந்த இந்த பேட்டர்ன் வந்து அவருக்கு லாங் ரன்லயும் பலன் தராது அப்படின்னு பார்க்கும்போது இம்மீடியட் பெனிஃபிட் மட்டும்தான், சர்வைவல் இஷ்யூக்கு மட்டும்தான் இப்ப போய் சேர்கிறார் அப்படின்னு ஒரு பொருளும் கிடைக்குது. அந்த சர்வைவல் வந்து பொலிட்டிக்கல் சர்வைவல் ஆஃப் ADMK யா இல்ல பர்சனல் சர்வைவல் ஆஃப் பழனிசாமி அண்ட் சார்ந்தோர் அப்படின்னு சொல்லணுமா சார்?
முதல்லங்க இதை கேட்கறது சொல்றதுக்கு எனக்கு வேதனையா இருக்கு, கேட்கறதுக்கு உங்களுக்கு வேதனையா இருக்கும். திரு பழனிசாமி அவர்களை ஒரு மாநில தலைவராகவே நான் பார்க்கவில்லை. ஏன்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், இவருக்கு அதிமுகவுடைய கொள்கை என்னங்கிறதே தெரியல. டிராவிடியன் ஐடியாலஜினா என்னன்னு தெரியல இவருக்கு. அதை பத்தி ஏதோ வர்ணாசிரமத்தை ஏதோ கேள்வி கேட்டதுக்கு அதெல்லாம் பத்தி இவர் பதில் சொல்லாம ஒரு தரம் போனாரு.
ஆமா சார், அறிஞர்கள் வந்து வழிகாட்டுவாங்க சார்.
மத்தவங்க ஆஹ் இல்ல, இந்த அடிப்படை கொள்கை வந்து இப்ப இதுல வந்து மார்க்சிய கட்சியில வந்து கட்சிகள்ல வந்து பெரிய விஷயம், அந்த கட்சிகளுடைய அடிப்படை கொள்கை வந்து ஒரு சாதாரண தொண்டன் முதற்கொண்டு தெரியும். திராவிடர் கழகம் அது மாதிரி இருந்தது. கருப்பு சட்டை போட்டு அந்த தொண்டர்கள் கிராமத்துல இருந்தவங்க ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அவங்க பேசுறது நம்ம ஏத்துக்கிறோமோ இல்லையோ, ஆனா அவங்க பேச்சுல வந்து தெளிவு இருந்தது. இன்னைக்கு திரு பழனிசாமி அல்லது திரு OPS இருந்தா இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன பெரிய தெளிவு இருக்கு? இவங்கெல்லாம் வந்து எப்படிப்பட்ட மாநில எப்படி மாநில தலைவர்களாக ஆனார்கள்?
மாநில தலைவர்களாக அகில இந்திய கட்சி சார், அதனால மாநில தலைவர்கள்னு சொல்றீங்களா? மாநில முழுமைக்குமான தலைவராக அவங்க ஆகல.
இல்ல இவங்களுக்கு வந்துங்க இல்ல இவங்களுக்கு புரிதல் கிடையாது. தமிழ்நாட்டுடைய வரலாற்றை பற்றிய புரிதல் கிடையாது. ரொம்ப கசப்பான உண்மை, ஆனா அதுதான் உண்மை. இப்ப எம்ஜிஆருக்கு அந்த புரிதல் இல்லாம இருந்தது, பல விஷயங்கள புரிதல் இல்லாம இருந்தது.
ஓ,
ஆனா புரிதல் உள்ளவர்களிடம் கேட்கக்கூடிய எழுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் seventy seven to seventy nine சில முட்டாள்தனமான சில செயல்களை செஞ்சுட்டாருன்னு வைங்க. ஆனா அதுக்கப்புறம் he knew his limitations. அதனால தன் கூட வந்தவங்ககிட்ட நெடுஞ்செழியன் கூட வந்தாருன்னு அவர்கிட்ட கேட்பாரு சில விஷயங்கள்ல வந்து அந்த கெட்டிக்காரத்தனம் இருந்தது.
அப்போலிட் அப்பொலிட்டிக்கலா இருக்கிறது தான் இப்ப சிறப்பு. அரசியல் அகற்றி ஒரு நிர்வாகியாக இருப்பதுதான் இப்ப சிறப்பு அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்து அரசியல் உலகத்துல இருக்குல்ல சார். ஆஹ் அப்ப அதுக்கு பொருந்த மாட்டாரா அவர்?
அதுக்கு பொருந்துறதுக்கும் குட் சிஇஓவா இருக்கணும்ல. அதுக்கு பொருந்த இவர் வந்து குட் சிஇஓ, இவர் வந்து Modi வந்து ஒரு குட் சிஇஓ.
குட் சிஇஓ.
எப்படின்னா அவர் எதை பார்க்கிறாரு? வினைவலியும் தன்வலியும் மாற்றான் துணை வலியும் தூக்கி செயலுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டவர் திரு நரேந்திர Modi தான். குஜராத்ல என்ன பண்ணாரு? நமக்கு வந்து ஓட் பேங்க் வேணுமா? ஓட் பேங்க் வேணும்னா Hindutva, Hindus largest vote bank. அதுல he succeeded, அது ஜெயிச்சிட்டாரு. அடுத்து வந்து ஸ்திரமா இருக்கணுமா பதவி? அப்ப பண வலிமை உள்ளவங்க மற்ற எல்லா விஷயத்தையும் அமைக்க வச்சிருவாங்க. அவர்கள்னு யாராவது பேசுனாங்கன்னா அதை அமுக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு பணத்துக்கு உண்டு. அந்த பண பலம் வந்து பெரிய பலம். இவங்களே இப்ப எங்கிட்ட சிஎம் போஸ்ட்டுக்குன்னா சரி, சீக்ரெட் ஃபண்ட் என்கிட்ட மூணு கோடி ரூபா இருக்குன்னா ஒரு பெரிய பிரச்சனை வருதுன்னா சாக்கு பிடிக்கிறதுக்கு முப்பது கோடி ரூபா தேவைப்படுமே.
ஆமா.
அப்ப பணபலம் உள்ளவங்க பக்கத்துல இருந்தாங்கன்னா அப்ப கார்பரேட்ஸ். This what happen. அதனால கார்பரேட்ஸ் என்ன பார்த்தாங்க அடுத்து, இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து ஒரு ஐடியாலஜில எல்லாம் வந்து கவலைப்படாத ஒரு ஆள் எப்படியும் பதவியில் இருக்கணும் அப்படின்னு மட்டும் அதான் அவர் இருந்தாரு. ஐடியா எந்த ஐடியாலஜி பத்தி கவலைப்பட்டாரு? ஹிந்துத்துவா பத்தி பேசினாரு. ஏன்னா ஹிந்துக்கள் வச்சு மெஜாரிட்டின்னு கொண்டு வந்துட்டாரு. ஆர்எஸ்எஸ் பேச்சை வந்து கேட்டாரு, ஆர்எஸ்எஸ் பேச்சை சொன்னாரு. இங்கேயும் அதே தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆர்எஸ்எஸ் த்ரீ செவன்ட்டி அப்ரிகேட் பண்ணுவாங்க, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை. ஜம்மு அண்ட் காஷ்மீரை பிரிப்பாங்க, சிஏஏ கொண்டு வருவாங்க. இவ்வளவும் பண்ணிட்டு அடுத்து வந்து என்ன பண்றாரு, குஜராத்தை சேர்ந்த வணிக குழுமங்களை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அதானியை வளர்க்குறாரு, அம்பானியை வளர்க்குறாரு. அதுல அவங்களுக்குள்ள பல விதமான கருத்து வேற்றுமைகள் இருக்கு BJP க்குள்ள. ஆனா இன்னும் பேச முடியல. ஏன்னா இவர் வந்து பவர்ல உட்கார்ந்து இருக்கிறாரு, அந்த பவர் எப்படி சிரமமா வச்சிருக்குன்னு தெரிஞ்சு வச்சிருக்காரு. இப்ப அப்படிப்பட்ட கால்குலேஷன் உள்ள ஒரு மனிதரா நான் EPS பார்க்கல. வல்லமை உள்ள ஒரு மனிதரா நான் EPS பார்க்கல.
அவரை முன்னால நிறுத்தி BJP தான் அப்பவும் உண்மையான ஆட்சி செலுத்தும் அப்படிங்கிற அர்த்தம் தான். அவர் எல்லா விஷயங்களையும் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்குமா?
அவரை இனிமே முன்னால் நிறுத்தவே மாட்டாங்க. வந்துட்டாருன்னா சரி, காலி பண்ணிடுவாங்க.
முன்னால்
ஆமா, அவரை பதவி விட்டு அனுப்பி விட்டுருவாங்க.
கூட்டணிக்குள்ள சேர்ந்துட்டாலே அவுட்டு, அல்லது தேர்தல் வரைக்கும் வச்சிருந்து அதுக்கப்புறம் ஒதுங்கி.
ஆமா, தேர்தல் வரைக்கும் வச்சிருந்து அதுக்கப்புறம் இது பண்ணிடுவாங்க. இப்ப இவருக்கு என்ன நடந்துச்சு, சிவசேனாவுக்கு என்ன நடந்துச்சு?
பட்
இதுல மகாராஷ்டிரால பட்னாவிஸ் தானே மறுபடியும் முதலமைச்சரா வந்தாரு.
ஆஹ் மகாராஷ்டிரால முதலமைச்சரானாரு.
முதல்லயே வந்து தாக்கரே வந்து எதனால வெளியில வந்தாரு, சொன்ன வார்த்தையை இவங்க காப்பாத்தலன்னு சொல்லித்தானே வெளியில வந்தாரு. அதனால இவங்க தன்னுடைய ஆட்களை தான் கடைசியில் கொண்டு வருவாங்க. இது இங்கேயும் அதுதான் அவங்களுடைய எய்ம்.
ஆனா நிதிஷ்குமாரை நாங்க மீண்டும் முதலமைச்சர் ஆக்கணுமே அப்படின்னு சொல்றாங்க.
அது மகாராஷ்டிராவினால, மகாராஷ்டிரால இவர் வந்து தாக்கரே வந்து விலகி போனார்ல, அதுல இவங்களுக்கு இங்க பயம் வந்துருச்சு, நிதிஷ்குமார் அது மாதிரி போயிடுவார்.
ஆமா.
இதுதான் சிறந்த உதாரணம். கோயம்புத்தூர்ல இடி இடிச்சா குத்தாலத்துல மழை பெஞ்சது.
அதுக்கும் மேல ஒண்ணு சொல்லுவாங்க சார், மாஸ்கோல மழை பெஞ்சா மதுரையில கொடை பிடிப்பாங்கன்னு. அது கம்யூனிஸ்டுகளுக்காக அவங்க எதிர்த்தரப்பு சொல்ற
ஆமா
ஸ்டேட்மெண்ட். அதுக்கப்புறம் சார், இந்த டீலிமிட்டேஷன் தொடர்பாகவும் இன்னைக்கு ஹிந்துல வந்து டேட்டா பாயிண்ட்ல ஒரு கட்டுரை வந்திருக்குது. அதுல பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் the ஸ்டேட்ஸை பத்தி பேசுறோம். அது அப்பொலிட்டிக்கலா அந்த விஷயத்தை அணுகிறதுக்காக, எல்லாருக்கும் பொதுவாக அணுகிறதுக்காக பேசுறோம். ஆனால் Tamilnadu பேசுது, பிற மாநிலங்கள் பேசுது. ஆனால் அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் அது பாஜகவினுடைய அரசியல் ஆதிக்கத்துக்கு மேலும் வழிகோலும் அப்படின்னு அந்த கட்டுரையில சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, அது ஸ்டாலினுக்கும் தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதை பத்தி அப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான்.
எல்லாருக்கும் தெரிஞ்சது, பேசக்கூடாது. ஆமா, ஸ்டேட்டுக்காக பேசணும். பட் அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பட் டேட்டா பாயிண்ட்ல கடந்த இரண்டு மக்களவைத் தேர்தல் முடிவுகளோட இதை சேர்த்து பார்த்து அவங்க வந்து அந்த கட்டுரையை போட்டிருக்கிறாங்க.
ஆமா
அது டேரிங்கா அந்த உண்மையை எல்லாருக்கும் சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா,
அப்ப இதை பொலிட்டிக்கலாகவும் எப்படி ஹேண்டில் பண்றது, அவங்களுக்கு அட்வான்டேஜா வரக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க எது எவ்வளவு தூரம் விட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற கேள்வி வருது சார்.
அதான் நான் என்னுடைய இது நினைப்பு வந்து இது நீதிமன்றத்துக்கு போய் தான் இவங்க நீதியை தேட வேண்டும், நீதி கிடைக்கும் என்று நம்ப வேண்டும்.
நம்ப வேண்டும்.
எதிர்கட்சிகள்
அதற்கு நீதிமன்றம் போகாம இது சால்வ் ஆகாது. பொலிட்டிக்கல் சொல்யூஷன்.
அவங்க BJP, ஆமா BJP, ஆமா பொலிட்டி இந்த இந்த டீலிமிட்டேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சென்சஸ் முடியுதுன்னு வைங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இவங்க எதனால ரெண்டாயிரத்தி பதினொன்னு கொடுத்துருக்காங்கன்னா, இப்ப சென்சஸே நடத்தாம எலெக்ஷன் நடத்தினா கூட அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் படி போவாங்க. நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸ் படி போக மாட்டாங்க.
ஓ
Immediately before the formation of the delimitation commission எந்த சென்சஸ் ஃபிகர்ஸ் இருக்குதோ அந்த சென்சஸ் ஃபிகர் அடிப்படையில் போகணும். அப்ப அந்த சென்சஸ் ஃபிகர் அடிப்படையில் ஹிந்து வந்து இதை கொடுத்துருக்காங்க. இதே நமக்கு டேமேஜிங், பல மாநிலங்களுக்கு இதே டேமேஜிங். இப்ப இவங்க சென்சஸ் முடிச்சிட்டாங்கன்னு வைங்க, நான் சொன்னேன்ல, ஒவ்வொரு வருஷமும் பீகார்ல வந்து தமிழ்நாட்டை போல ரெண்டு மடங்கு பாப்புலேஷன், புது பாப்புலேஷன் வந்துகிட்டு இருக்கு. இங்க வந்து பதினாலு குழந்தைகள் பெற்றார்கள் என்றால் அங்க முப்பது குழந்தைகள் பெற்றுக்கிட்டு இருக்காங்க, டேட்டா வந்து சொல்லுது.
சொல்லுங்க.
அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னு இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அல்லது இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல சென்சஸ் முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து டீலிமிட்டேஷன் கமிஷனை ஃபார்ம் பண்ணா அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சென்சஸ் ஃபிகர் படி தான் போவாங்க. அது இன்னும் நமக்கு தீங்கிழைக்கும்.
இன்னும் தீங்கிழைக்கும். அதனால அது அது தொடர்பாக என்ன ஃபார்முலாவை கடைபிடிக்க போகிறோம் அப்படின்றத அவங்க ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாத்தையும் பேசணும் அப்படின்னு சொல்றது ரொம்ப சரியாக இருக்கு. அது வரைக்கும் சரியான.
சரியான
சரி சரி.
ஒரே வார்த்தை தாங்க.
ஓ
இந்திய அரசியல் சட்டம் நூறு தடவைகளுக்கு மேல் திருத்தப்பட்டிருக்கிறது. எதனால? ஏன்னா India is a emerging society, it's a dynamic society. மாறுதல்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இப்ப இதுல வந்து ஒரு காலத்துல வந்து காங்கிரஸுடைய ஓட் பேங்கே என்னவா இருந்தது? S C, S T, minorities, upper upper caste, இதுதான் காங்கிரஸுடைய ஓட் பேங்கா இருந்தது. நான் வெல்ஃபேர் மினிஸ்டர்ல வந்து இவருக்கு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டுக்கு வந்து நான் வந்து பிஎஸ்ஆ இருந்தேன். திரு தங்கபாலு வந்து அந்நேரம் வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டா இருந்தார். அவர்கிட்ட ஒரு விஷயம் நான் பார்த்திருக்கேன், அவர் பாராட்டுதற்குரியவர். இந்த ஓபிசி விஷயத்துல அவர் சமரசம் பண்ணிக்கவே இல்லை, பண்ணிக்கவே இல்லை. சீதாராம் கேசரிக்கு இந்த ஓபிசி எமர்ஜென்சி பிடிக்கல. அவர் தான் எங்களுடைய கேபினட் மினிஸ்டர். அவர் வெளிப்படையா சொல், தங்கபாலு தங்க, அவர் கூப்பிடுறது இப்படித்தான் கூப்பிடுவார், தங்கபாலு தும் கியா கியா போல்றேயோ அப்படின்னு. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, வழி வழியா நமக்கு இருக்கிற ஓட் பேங்கை காலி பண்ணிடுவோம் போலயே, ஓபிசி கொடுக்கணும் ஓபிசி கொடுக்கணும்னு சொல்லி சொல்றியே அப்படின்னாரு. இப்போ தங்கபாலு அந்நேரம் சொன்னாரு, எங்க சார் நம்ம கிட்ட அது இருக்கு? நீங்க சொல்ற எஸ்சி எஸ்டி மைனாரிட்டிஸ் வந்து நம்மகிட்ட எங்க இருக்கு? மாயாவதி அம்மா கன்ஷிராம் வந்தாரு, எஸ்சி ஓட்டு போயிருச்சு. முலாயம் சிங் யாதவும் லாலு பிரசாத் யாதவும் வந்தாங்க, பேக்வேர்டு ஓட்டை அவங்க எடுத்தாங்க, மைனாரிட்டி ஓட்டையும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப காங்கிரஸுக்கு என்ன இருக்கு? சரியான கேள்வி. It was it was a very accurate political analysis அவர் சொன்னது. நம்ம வந்து புது ஓட் பேங்கை கிரியேட் பண்ணணும்னா மக்களுக்கு நன்மை செஞ்சுதான் கிரியேட் பண்ண முடியும். O B Cs have been relegated to the backward position ரொம்ப நாளா. ஸ்டேட்ல வந்து ஓபிசிக்கு நீங்க ஓட்டா கோட்டா கொடுத்துட்டு ப்ரொமோஷன்லையும் இது வேலையிலையும் எஜுகேஷன்லையும் சென்ட்ரல்ல கொடுக்காம இருக்கிறது நியாயமே கிடையாது. அதுக்கு ஏற்கனவே ஒரு கமிட்டி வர ஃபார்ம் பண்ணி இவ்வளவு ஃபைட் பண்ணி கடைசியில் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வாங்கி தான் காங்கிரஸ் கொண்டு வந்தது. அதுக்கு முன்னாடி கொண்டு வரல. இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு, சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்தாங்க, ஆமா கான்ஸ்டியூஷன் படி ஓபிசி கொடுக்கணும், அதை தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரீமி லேயர் இதெல்லாம் கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணி ஓபிசி ரிசர்வேஷனை கொண்டு வந்தாங்க. அப்போ காங்கிரஸ் அன்னைக்கு வந்து என்ன பார்த்தாங்க, தங்களுடைய ஓட் பேங்கை தானே பார்த்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து இவர் என்ன பார்க்கறாங்க, BJP அவங்களுடைய ஓட் பேங்கை பார்ப்பாங்க. அவங்க ஓட் பேங்க்கிறது சிரமமா இருக்கிறது வந்து நார்த்தில். இன்னொன்னு யூபியில இது ஓபி BJP யுடைய மிகப்பெரிய திறமை என்னன்னா, ஒரு தோல்வியை கண்டுவிட்டால் தோழ மாட்டாரு. எதனால தோல்வி வந்ததுன்னு பார்த்து அதை சரி பண்ணிடுவாங்க. போன தடவை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து யூபியில வந்து கம்மியா பண்ணியிருந்தாங்க. அடுத்து வந்து யூபி எலெக்ஷன்ல நான் இதுல பை எலெக்ஷன்ல அதை சரி பண்ணிட்டாங்க.
மகாராஷ்டிராவும் அதே மாதிரி தான் சார்.
ஆமா, அதனால இவங்க
மகாராஷ்டிராலையும் முப்பது பத்துன்னு இருந்தது, அடிச்சுட்டாங்க திரும்ப. ஓ ஓ
அது அவர்களுடைய கெட்டிக்காரத்தனத்தினாலும் India கூட்டணியுடைய ஒன்றுபட்டு இருக்க மாட்டோம் என்ற உறுதியான தீர்மானத்தினாலும் அவங்க ஜெயிச்சாங்க.
ஓகே சார், இது ரெண்டு இஷ்யூ பேசணும். ரெண்டு இஷ்யூவுமே BJP யினுடைய ஆதிக்கத்துக்கு வழிகோலக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எவ்வளவு தூரம் வெற்றி பெறும், அல்லது இந்த இஷ்யூ சிந்து சிந்துபாத் கதை மாதிரி முடிவற்ற நிலைக்கு தான் போயிட்டே இருக்குமா அப்படிங்கிறது தெரியல, பார்க்கணும். ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம்.
ஓகே, வணக்கம் வணக்கம்.